ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து Knight King Who Returned with a God அந்த மான்ஹுவா சீரிஸோட செகண்ட் எபிசோட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எபிசோடு பார்க்காதவங்க ப்ளே லிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக சாப்டருக்குள்ளே போயிடலாம்.
சாப்டரோட ஸ்டார்டிங்கில் சோலோட மிடில் ஒரு கேட் அப்டேட் ஆச்சு. அந்த கேட் வந்து டார்க் பிளாக் கலரில் இருந்துச்சு. அந்த கேட்டோட ரேங்க் என்னென்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் Korean Hunter Association, World Hunter Association நேஷனோட large கில்டுக்கு இந்த ரைடோட ரெக்வெஸ்ட் அனுப்பப்பட்டுச்சு. ஆனால் இந்த கேட்டோட ரேங்க் என்னன்னு தெரியாத காரணத்தினால எல்லா ரெக்வெஸ்ட்டுமே ரிஜெக்ட் ஆச்சு. இதோட முடிவில் கொரியன் ஹண்டர் அசோசியேஷன் வந்து கவர்மெண்ட்டால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த ரைடுக்கு அனுப்பப்பட்டுச்சு. அந்த ரைடுக்கு போனவங்க எல்லாருக்கும் தெரியும் இது வந்து அவங்களோட மரண தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் உள்ளே போனோம். ஆனால் நாங்கள் அங்கே பார்த்தது ஒரு தமனமாக இருந்தான். ஹரி அசோசியேட் ஹான், ஏ ஹான் ஹரி, ஆ சொல்லுங்கள் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. இப்போ இந்த பொண்ணு பேர் என்னென்னா ஹான் ஹரி. இந்த பொண்ணு வந்து கொரியன் ஹண்டர் அசோசியேஷனோட அசோசியேட் மேனேஜராக இருக்குது. இன்னும் ரொம்ப டயர்டாக இருக்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் காஃபி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் ஆ ஆமாம் ஆ thank you அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் பேர் வந்து கிம் ஜின்சோ. இவர் வந்து கொரியன் ஹண்டர் அசோசியேஷனோட ஹெட் மேனேஜராக இருக்கார். அதுக்கப்புறம் ம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் இல்லை அதை யாருமே நம்பலை, சரி அதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கணும் தான் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஆமாம் அது வந்து ஒரு பிளாக் ரேங்க் கேட், அது வந்து கிரேட் டெவில் இருக்கக்கூடிய கேட். நம்ம ரெக்வெஸ்ட் பண்ண எல்லா டீமும் வந்திருந்தால் கூட நம்மளால் வெளியே வந்திருக்க முடியுமா அப்படின்றது சந்தேகம்தான். ஆனால் நம்ம அதை கிளியர் பண்ணிட்டோம், நம்பல அவன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரே ஒருத்தன் தான். அதுக்கப்புறம் ஹானும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கேட்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சர்வைவர் ரைட் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஜின்னு என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு ஆமாம் பார்த்தா தெரியலையா, இவன் வந்து வேறு உலகத்தை சேர்ந்த சர்வைவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு.
அப்பப்போ நடக்கும் கேட் இலிமில் உயிர் வாழக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கடந்த முப்பது வருஷத்தில் தோன்றின எல்லா கேட்டுமே மோர் ஓவர் சிமிலராக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் உண்மை என்னென்னா இந்த உலகம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்குது. இல்லை, இது வந்து அழிஞ்சி போன உலகம் தான். அதுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு சம்டைம்ஸ் சர்வேவர்ஸ் வருவாங்க. அவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்களுக்கு கேட் இலிம், அதாவது டீமன் டீலிமில் கிடைச்ச ஸ்ட்ரென்த்தும் பவரும் எல்லாமே அபாரமானதாக இருக்கும். அதனால் கவர்மெண்ட்டும் வந்து அதுக்குன்னே, அதாவது அவங்க கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுறதுக்குன்னே ஒரு டீமை ரெடி பண்ணி அவங்க கிட்ட பேச விட்டு நிறைய சலுகைகள் தரோம் அப்படின்னு சொல்லி அந்த சர்வேவர்ஸை அவங்க பக்கம் இழுக்க ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் நம்மளுக்கு தேவை, ஏன்னா அவர் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கானவர் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. அதை கேட்ட இவரும் சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இவரும் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என்னன்னா ஒரு ஏ ரேங்க் ஹண்டர் வந்து இன்னொரு ஏ ரேங்க் டீமன் கூட சண்டை போடுறான்னா அந்த ஏ ரேங்க் ஹண்டரோட உயிர் தான் ஆபத்தில் இருக்கும். இப்போ நீ என்ன சொல்கிறேன்னா அந்த ஒருத்தன் ஒரே அட்டாக்ல அந்த கிரேட் டெவிலை சாகடிச்சிருக்கான். அப்போனா அவன் வந்து ஒரு எஸ் ரேங்க் ஹண்டரே பார்த்து பயப்படக்கூடிய மான்ஸ்டராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இருங்க இருங்க, அவர் வந்து அதை கொல்லலை, அவர் வந்து அதை வெட்டினாரு அப்படின்னு சொல்லுது. அப்போனா அப்போனா அவர் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஓவர் பவர் உடையவர் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கப்புறம் ஜின்னு என்ன சொல்கிறாருன்னா, சரிதான் போச்சு போ அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவன் வந்து ஒரு ராயலிட்டி, அதாவது அரச குடும்பத்தை சேர்ந்தவன், கல்ச்சரல் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க காரில் ரெண்டு பேருமே. எல்லாம் ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. நீ எப்படி சொல்கிறத அப்படின்னு அவரும் கேட்குறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு நான் சொல்லுதுன்னா, ஏன்னா அவர் வந்து அவரோட வாய்ஸ் வந்து ஸ்வீட்டாக அழகாக இருந்துச்சு, அதனால அவர் வந்து ஒரு குட் பர்சனாக தான் இருக்கணும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லி வாயை மூடலை. அதுக்குள்ளேயும் டேய் லோலி அப்படின்னு நம்ம ஹீரோவும் கத்துறான். அங்கே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் செம்ம ஷாக்கு, என்னடா அப்படின்னு பார்த்தனா நம்ம ஹீரோ உடைச்ச அந்த கிளாஸ் வந்து ஒரு மான்ஸ்டரையே ஸ்டாப் பண்ணி வைக்கக்கூடிய கிளாஸ் தான். அந்த கிளாஸை நம்ம ஹீரோ சும்மா கத்துனது மூலியமாகவே உடச்சிட்டானே அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. நம்ம ஹீரோவும் உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் லயன் ஹார்ட் நேமே கேவலப்படுத்துவீங்க அப்படின்னு செம்ம காண்டாகிறான். அதுக்கப்புறம் ஜின்னும் ஆமாம் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்ட இந்த பொண்ணும் இல்லை கொஞ்சம் கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கால் மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்க காமிக்கிறாங்க.
ஒரு மொட்டையும் நம்ம ஹீரோவும் எதிர எதிர ஒரே ரூமில் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும்
எனக்கு இங்கே ஃபீல் ஆகுது, இல்லை எனக்கு அப்போ கிடைச்சது ஒரு கிஃப்ட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட இருபது வயசு வரைக்கும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ஒர்க் பண்ண முடியுமோ எல்லா ஒர்க்குமே பண்ணேன். நான் ரெஸ்ட் எடுக்காமல் எல்லா ஒர்க்குமே பண்ணேன். அதனால் நான் என்னோட இருபது வயசுலேயே செத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு இடத்துல ரீஇன்கார்னேஷன் ஆனேன். அங்கே வந்து ஒரு நூறு அதாவது ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு அப்புறமா எனக்கு எல்லாமே கிடச்சிது. அதாவது நான் அந்த நாட்டோட கிங்கானேன். அதுக்கப்புறம் நான் அங்கே ஒரு மாவீரனும் கூட. அங்கே எதனா டீமன்ஸால் பிரச்சனை வரப்போகுதுன்னு அங்கே இருக்க எல்லா டீமன்ஸுமே கொன்னேன். டீமன் வெளில இருக்க எல்லா டீமன்ஸுமே ஒன்று விடாது கொன்னேன் ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்தில் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்தேன். இப்போ எனக்கு இந்த உலகத்தை பற்றின ஒரு சில மெமரிஸ் இருக்குது, அதனால் எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு மொட்டை இருந்துக்குன்னு ம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு இருக்கான். ஹலோ லயன் டிராகனியா லயன் ஹார்ட் நீம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் எப்படி இருந்தாலும் நான் உண்மையே சொன்னால் கூட நீங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டீங்க, நான் சொல்கிறது எல்லாம் பொய் தான் நினைப்பீங்க. அதுக்கப்புறம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அறிவாளி ராஜா இப்போ நான் இல்லை. இப்போ வந்து நான் இருபது வயசுலேயே அதிக வேலை காரணமாக செத்து போன ஒருத்தன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நீ வந்து என்னை இனிமே your majesty தான் கூப்பிடணும் முட்டாள் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனும் என்னன்னு தெரியாமல் திரு திருன்னு மூச்சுட்டு எஸ் your majesty அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவர் இத்தனை வருஷமாக தனியாக இருந்திருக்காரு போல், அதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ம் இவனை பார்த்தா நல்ல பர்சன் மாதிரி தான் தெரியுது. ஒரு வேளை நம்மள மாதிரி சர்வைவர்ஸுக்கு கவர்மெண்ட்டே ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி பர்சன்லாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த மொட்டையும் ஸோ இப்போ வந்து அந்த பிளாக் கேட், அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா மேஜஸ்டியோட வேர்ல்டில் எங்களோட ஹண்டர்ஸை பார்த்துருக்கீங்க நீங்கள், அங்கே தான் அவங்கக்கிட்ட பேசி இங்கே வந்திருக்கீங்க கரெக்டாக அப்படின்னு
அந்த மொட்டையும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒன்று என்ன சொல்கிறான்னா, நீங்கள் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அங்கேருந்த எல்லா டீமன்ஸையும் கில் பண்ணியிருக்கீங்க ரைட்டா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமாம், என்ன உனக்கு எதுவும் தெரியாதா? சாரி சாரி நீங்கள் இப்போ என்னவோ சொன்னீங்க மேஜஸ்டி அப்படின்னு ஒன்று சொல்கிறான். அந்த எல்லா ஈவிலான உயிரினங்களை எல்லாமே அழித்து உங்களோட ஹானர்ஃபுல்லான நைட்டை நான் தான் காப்பாற்றினேன், அது உனக்கு தெரியாதானே? நான் உனக்கு ஆர்டர் போடுறேன், என்னோட தற்காலிக செக்ரட்டரியாக நீ இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். என்னோட ஹிஸ்ட்ரிலேயே யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பை நான் உனக்கு தரேன், எடுத்துக்கோ அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். இது கேட்டவனும் ஆ ஆ thank you majesty அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ் வேறு என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் எனிவே நீங்கள் அரச குடும்பத்தை சேர்ந்த ஆளுங்கள்லாம் இப்படி தான் ட்ரீட் பண்ணுவீங்களா? உங்களுக்கு ஒரு காமன் சென்ஸ் இல்லை, அறிவு இல்லை, ஒரு யோசனை இல்லை, எதுவுமே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவும் அவனுக்கு வாயில் வரத்தெல்லாம் சொல்லி தொடர்ந்து அந்த மொட்டையை திட்டிகிட்டே இருக்கான். எதுக்காக இந்த மொட்டையை அப்படி திட்டிகிட்டே இருக்கான்னா, நம்ம ஹீரோவுக்கு பசிக்குதா, அதான் நம்ம ஹீரோ வந்து அந்த மொட்டைகிட்ட புரிய வைக்க இன்டெரக்டாக சொல்லின்னு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோ அவனுக்கு பசிக்குதுன்னு டேரெக்டாக சொன்னால் அவனோட ராயாலிட்டி அதெல்லாம் போயிடல. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மொட்டை ஐயோ ஐயோ உங்களுக்கு பசிக்குதா, இப்போயே ஆர்டர் பண்ணுறேன், ஐயோ எந்த ஆர்டருமே இல்லை, எந்த ஆர்டருமே இல்லை, ஆ கச்சிச்சி உங்களுக்கு இப்போயே ஒரு மீல் ஆர்டர் போட்டோம் மாஸ்டர், அதாவது மேஜஸ்டின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரி நீ அதை விடு, இந்த வேர்ல்டை பற்றி சொல்லு அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா நான் இந்த உலகத்தை விட்டு என்னோட இருபது வயசுலேயே போயிட்டேன். அதுக்கப்புறம் இந்த முந்நூறு வருஷத்தில் இந்த உலகம் எப்படி மாறி இருக்குது, என்னென்ன சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றது விஷயத்தெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த மட்டும் ஆ ஆல்ரைட் நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கனவு, நைட் மாறாத நாங்கள் எல்லாருமே ஞாபகம் வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அது அவ்வளோ கொடூரமாக இருந்துச்சு. இந்த உலகத்தில், அதான் இந்த வேர்ல்டில் எல்லா இடத்துலையுமே கேட்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த கேட்குள்ளேருந்து டீமன்ஸ், டெவில்ஸ், மான்ஸ்டர்ஸ் அப்படின்னு எல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாமே கொடூரமாக வந்து இந்த இந்த வேர்ல்டே பக்கா எமர்ஜென்சியில் இருந்துச்சு. எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அதை பற்றின எங்களுக்கு நாலேஜே இல்லை. எங்களுக்கு அது என்னென்னு எங்களுக்கு ரியலைஸ் பண்ணுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம மொட்டையை சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் டோரை யாரோ தட்டுறாங்க. ஆ மீல் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், நான் போய்ட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போகிறான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா என்னோடய வேர்ல்டில் வந்து மழைக்கு அப்புறம் முளைக்கிற காளான் மாதிரி டீமன்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே டஞ்சன்ஸு, கேட்ஸு அது மூலியமாக தான் டீமன்ஸ் வராங்க. அதுக்குன்னு ஒரு கொஸ்டவாக தயார் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். ம் ஆனால் என்னோடய வேர்ல்டில் வந்து நாங்கள் ஹியூமன்ஸுக்கு ட்ரையல்ஸ் மூலியமாக தான் ட்ரைனிங்கே தருவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். என்னென்னா இங்கே வந்து நம்ம ஹீரோ ஹண்டர்ஸை தான் மென்ஷன் பண்ணுறா. அதுக்கப்புறம் இவர் மேஜஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டையும் உள்ளே வந்து உங்களோட மீல் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த மீலை நம்ம ஹீரோ பக்கத்தில் வச்சோன்னு நம்ம ஹீரோவும் இது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் ஷாக் ஆகுறான். இப்போ எதுக்காக இந்த மாதிரி ஷாக் ஆகுறான்னா, இந்த மீலோட பேர் வந்து சியோலிங் டாங்கு. இது வந்து கிரன்ச்சியாக சால்ட் பேப்பர்லாம் போட்டு செம்மையாக இருக்குமா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து எர்த்தில் இருந்தான் பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம ஹீரோட ஆன்மா உணவாக, அதாவது சோல் ஃபுட்டாகவே இதாக இருந்துச்சான், சியோலிங் டாங் தான் இருந்துச்சான். அதனால் நம்ம ஹீரோ வந்து அதை பார்த்தோன்னே கொஞ்சம் ஆச்சரியப்படுறான். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கைஸ். இப்போ வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பிடிச்ச ஃபுட் ஒன்று உங்கள் பக்கத்தில் இருக்குது, உங்களுக்கு தெரியாத ஃபுட் ஒன்று உங்கள் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெரிஞ்ச ஃபுட்டை சாப்பிடுவீங்களா, அப்படின்னா தெரியாத ஃபுட்டை சாப்பிடுவீங்களா? என்ன சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ வந்து நம்ம ஹீரோவோட இசக்காய் வேர்ல்டில் வந்து நம்ம ஹீரோவுக்கு தெரியாத ஃபுட்டு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு புது உலகம், அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். நம்ம ஹீரோ வந்து அங்கே ஃபுட்டை சாப்பிடலையாம், முழுங்கியிருக்கான். அவன் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக கஷ்டப்பட்டு, அதாவது அந்த லயன் அந்த ஒரு நேமுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கான் அவன். அதுக்கப்புறம் இல்லை இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு, அதாவது மனசுக்குள்ளே சொல்லிட்டுருக்கான். அந்த மொட்டைக்கிட்ட இது என்ன அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் அந்த மொட்டையும் இது பேர் வந்து சியோலிங் டாங் அப்படின்னு சொல்லுவாங்க மேஜஸ்டி அப்படின்னு சொல்கிறான். இது கேட்டோன்னே நம்ம ஹீரோ, வேலைக்காரங்களோட சோல் ஃபுட்டை எனக்கு தர உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், இன்ஃபீரியர் அப்படின்னு சொல்லி பெஞ்சை உடைச்சிட்டு லயன் ஹார்ட்டோட நேமே உனக்கு கேவலப்படத்தை எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு செம்ம கோவத்தில், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அரச குடும்பத்தில் வேலை செய்கிற வேலைக்காரங்களுக்கு போடுற உணவை எனக்கு போட முயற்சி பண்ணுவ நீ, இந்த மாதிரி தான் உங்களோட கிண்டம் இன்னொரு கிண்டத்து கூட அரசாட்சி நடத்துதா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறம் லயன் ரோகனியா, lion heart, royal from the other world, காடஸால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அப்படிலாம் சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் holy blade, holy grill, holy spear அதோட ஓனராகவும் இவன் இருக்கான். அதுக்கப்புறம் இல்லை என் கண்ணு முன்னாடி நிற்காத நீ வெளியே போ அப்படின்னு அந்த மொட்டையை திட்டுறான். அதுக்கப்புறம் இருபத்தி மூணு கிரேட் டெவில்ஸோட லார்டாக இருந்திருக்கான். மில்லியன் கணக்கான டீமன்ஸை அவனோட கையாலேயே கொன்று இருக்கான். முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாரோட அவதாரம் திரும்பவும் அதோட இடத்துக்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இது வந்து ஒரு குழப்பமாக தான் இருக்கணும், ஆமாம் அதான் தான் இருக்க முடியும், ஒருவேளை இங்கே சரியான ரிலீஜன் இல்லையோ, அதாவது மதம் இல்லையோ, எதுவாக இருந்தாலும் நான் வந்து ஒரு ராயல் ஃபேமிலி, என்னோட கடமை என்னென்னா புரியாதவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது தான் என்னோட கடமை, நான் அதை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கடைசியாக பூமிக்கு திரும்பிய ராஜா இப்பொழுதும் ஒரு ராஜாவாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த சாப்டர் முடியுது, வீடியோ முடியுது. நெக்ஸ்ட்டு சாப்டர், அதாவது இந்த மாங்வாவோட நெக்ஸ்ட் சாப்டர் வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் reincarnation of the Murim clans former ranker அந்த மான்ஹுவா நாளைக்கே வரும். ஓகேங்களா? Thank you, bye bye.